மங்கலமாங்கல்யாம்
தேவீம் சர்வார்த்தசாதிகாம்.
தேவீம் சர்வார்த்தசாதிகாம்.
சரண்யாம் சர்வபூதானாம்.
சரண்யாம் சர்வபூதானாம்.
விஸ்வதர்ம கீ ஜெய்.
விஸ்வதர்ம கி ஜெய்.
ध्वज प्रणाम 1 2
தசமி விழா இப்பொழுது கொடியேற்றும் நிகழ்வுடன் ஆரம்பமாகிறது. அனைவரும் தங்களது இருக்கைகளில் அமர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக பிரதர்ஷன் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அந்த நிகழ்விலே பிரதர்ஷன் நிகழ்விலே சூரிய நமஸ்கார், யோகாசனம், கூட்டுப்பாடல் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே சூரிய நமஸ்கார் நிகழ்வுகளை நடத்துவதற்காக சிவாஜி அவர்களை மேடைக்கழைக்கின்றோம்.
3, 4, 6, 7, 8, 9, 10. ஓம் அர்காய நமஹ.
3, 4.
சந்தர்ப்பத்திலே இந்த யோகாசன பயிற்சியை பற்றி கூற வேண்டும். இன்றைய கால சூழ்நிலையிலே மக்கள் அதிகமாக ஸ்ட்ரெஸ் என்று சொல்லப்படுகின்ற மன உளைச்சலுக்குட்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை அந்த நிலையிலிருந்து, மன உளைச்சலிலிருந்து வெளியில் கொண்டு வருவதற்கு அத்தியாவசியமான தேவைகளில் ஒன்றாக இந்த யோகாசன பயிற்சி அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக கூட்டுப்பாடல் இடம்பெற இருக்கின்றது. அந்த பாடல் நிகழ்வினை வழங்குவதற்காக தேவசியன் அவர்களை அழைக்கின்றோம்.
இந்து இன்றே ஒன்றுபடு, இந்து இன்றே ஒன்றுபடு, இந்து இன்றே ஒன்றுபடு, இன்றே பரம்பொருள் ஒன்றே பலவல்ல. சத்தியமொன்றே இரண்டல்ல. அறியும் மரணும் அருக.
அடுத்ததாக ஸ்ரீமான் கிருஷ்ணராஜ் ஜி அவர்கள். இவர் அட்டன் மண்டல் சக செயலாளராக இருப்பதோடு அகரபத்தன சிடி தொழிற்சாலையின் உத்தியோகத்தராகவும் கடமையாற்றுகின்றார். அவரை வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். அடுத்ததாக ஸ்ரீமான் விஜயபாலன்ஜி அவர்கள். இவர் சேவா இன்டர்நேஷனல் தொண்டு பிரிவின் இலங்கைக்கான செயலாளராக செயல்பட்டு வருகின்றார். அவரை வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். அடுத்ததாக ஸ்ரீமதி லலிதா விஜயபாலன்ஜி அம்மையார் அவர்கள். இவர் கொட்டகலை ஆதித்யா பிளான்டேஷன் உரிமையாளரும் ஆவார். அவரை அறிமுகம் செய்து வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். அடுத்ததாக ஸ்ரீமான் தேவன்ஜி அவர்கள். இவர் அகில இலங்கை இந்து சுயம் சேவா சங்கத்தினுடைய செயலாளர் ஆவார். அத்தோடு கொட்டகலை பிரதேச சுகாதார பரிசோதகராகவும் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார். அவரையும் அறிமுகம் செய்தில் வரவேற்பதில் பெருமை கொள்கின்றோம். அடுத்ததாக ஸ்ரீமான் விஸ்வநாதன் ஜி அவர்கள். இவர் கொட்டகலை வர்த்தக சங்க தலைவரும் புஷ்பா ஹார்ட்வேர் நிறுவனத்தின் உரிமையாளரும் ஆவார்.
அடுத்ததாக தலைமை உரை இடம்பெற இருக்கின்றது. தலைமை உரையினை நிகழ்த்துவதற்காக ஸ்ரீ முத்து விநாயகர் தேவஸ்தானம் தலைவர் உயர் திரு நல்லுசாமி சஞ்சீவ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இவ்வாறான ஒரு சிறப்பான நிகழ்வில் என்னை வரவேற்று நிகழ்வில் பங்கெடுக்கச் செய்தமைக்கு முதற்கண் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக எமது சமயத்தினுடைய உன்னதமான நிலைக்கு செல்ல வேண்டுமானால் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்த ரீதியில் செயல்பட வேண்டும். கொண்டிருப்பார். டவுனில் பார்த்தா அவர் எந்த நேரம் குடிதான், குடி ஏச்சி சண்டை எல்லாம். இப்போ அவர் அவ்வாறான ஒரு நிகழ்வே இல்லை. ஏனென்றால் அந்த மதத்தில் அந்த மாதிரியான முறைகளை அனுஷ்டித்திருக்கிறார்கள். ஆகவே அதிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும், எமது மதத்தை நாங்கள் காக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு அனைவரும் இந்துக்களாக நாங்கள் ஒன்றுபடுவோம் என்று கூறிக்கொண்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அறிவோம்.
வசனம், தனிப்பாடல், அதனைத் தொடர்ந்து சிறப்புரை இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே அமிர்த வசனம் நிகழ்வினை செயல்படுத்துவதற்காக தேவசியஞ்சி அவர்களை அழைக்கின்றேன்.
கூறியது. சங்க சாக்கா வெறும் விளையாட்டுகளும் அணிவகுப்பு ஊர்வலம் மட்டும் நடத்தும் இடமல்ல. நல்லோர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுத்துவதும் இளைஞர்களை தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து விலகி நிற்க செய்வதும் இந்த சாக்காதான். மேலும் எதிர்பாராத சம்பவங்களின் போது எவ்வித பாரபட்சமும் இல்லாமல் உடனடியாக சமுதாயத்துக்கு உதவிக்கரம் நீட்டுவதும் சங்க சாக்காதான். பெண்களின் நன்னடத்தை பாதுகாப்பும் உறுதியும் கொடுப்பதும் தீயவர்களை ஏமாற்றுக்காரர்களை இவர்களை செயல்களை தடுத்து நிறுத்துவதும் இதே சாக்காதான். எல்லாவற்றுக்கும் மேலாக சாக்காவானது பல்வேறு துறைகளில் திறமைமிக்க காரியகர்த்தர்களை உருவாக்கும் பல்கலைக்கழகமாக செயல்படுகின்றது. அறிவோம்.
இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம். பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். எந்த மதமும் இதற்கு ஈடு இல்லை எண்ணுவோம். முந்து புகழ் இந்து தர்மம் முழங்க செய்குவோம். இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம். பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
சிறிபாதா தேசிய கல்விக் கல்லூரியினுடைய ஓய்வு நிலை விரிவுரையாளரும் ஸ்ரீ முத்து விநாயக ஆலயத்தின் தலைவருமான திரு சஞ்சீவி அவர்களே, மற்றும் இந்நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற சேவா இன்டர்நேஷ்னல் ஃபவுண்டேஷனுடைய தலைவர் திரு விஜயபாலஞ்சி அவர்களே, மற்றும் பெரியவர்களே, பெற்றோர்களே, சுயம் சேவகர்களே, சகோதர சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் இந்த மகிழ்வான மாலை நேரத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
உண்மையில் இந்துக்கள் பெருமைப்பட வேண்டும். விஜயதசமி நாளன்று நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள் துளைத்து நல்ல எண்ணங்கள் மேலோங்க வேண்டிய நாளிலே நாம் அனைவரும் அந்த நாளை கடந்து வந்திருந்தாலும் இன்று எல்லோரும் ஒன்று கூடியிருப்பது ஒரு மகிழ்வான தருணம். இந்த தருணத்திலே உண்மையில் இந்து சுயம் சேவா சங்கம் 1925ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் நாள் ஆரம்பிக்கப்பட்டது டாக்டர் ஜி அவர்களால். சங்கம் ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம், எங்களுடைய மக்கள் சிதறி இருக்கின்றார்கள் அல்லது ஒன்றுபடாமல் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய இனங்கள், தங்களுடைய மொழிகள் அல்லது வேறுபட்டு இருக்கின்றார்கள். இவர்களை இந்துக்கள் என்ற ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும். இந்துத்துவம் காப்பாற்றப்பட வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். சில நேரங்களில் வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கப்பட்ட மக்கள், இவர்கள் எல்லா இடத்திலேயுமே எங்களுடைய சங்கம் சென்று அவர்களுக்கான சேவையை செய்கின்றது. அதனால்தான் எங்களால் 100 வருடம் நிலைத்திருக்க முடிந்திருக்கின்றது. நாளிலே உண்மையில் உங்களோடு இந்த சந்தர்ப்பத்திலே இணைந்து கொண்டதற்கு மகிழ்ச்சி. எல்லோரும் விழித்தெழுங்கள், இந்துத்துவத்தை காப்பாற்றுவோம், இந்து சுயம் சேவா சங்கத்தோடு இணைந்து பயணிப்போம், எதிர்காலத்தில் ஒரு உன்னதமான இந்துத்துவத்தை கட்டியெழுப்புவோம் என கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். அறியோம்.
பரம பூஜனீய காவி கொடி பாதம் தொட்டு இன்று சிந்திக்கக்கூடிய அல்லது இசை கண்களுக்கு இசை விருந்து வழங்கிய சில சிறப்பு சொற்பொழிவுகளையும் கேட்டு சில சிந்திக்க தோன்றியிருக்கும் என்று நினைக்கின்றேன்.
சிவஸ்துதி.
உலகெலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
பிரார்த்தனா.
சர்வமங்கள மாங்கல்யாம் தேவீன் சர்வார்த்த சாதிகாம் சரண்யாம் சர்வபூதானாம் நமோ மோ பூமி மாதரம் ஸ்வஸ்தாதூதவாசித இத்வத்யே புண்ணிய காரியேஸ்மின் விஸ்வகல்யாண சாதகே தியாக சேவா விதர்ஷ்யாயம் காயோ மே பதத்து பிரபு. விஸ்வதர்ம கி ஜெய்.
நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.